ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். என்னப்பா நீ எடுத்த உடனே வாழை தோட்டம்லாம் காமிக்கிற அப்படின்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, இன்னைக்கு எங்கள் தோட்டத்தில் நாங்கள் வேலை செய்கிறோம். இச்சாயா ஹாய் சொல்லுங்கள். இந்த வாழை மரம் இருக்குது பார்த்தீங்களா, நேந்திரன் காய் வாழை. இதுக்கெல்லாம் இந்த மாதிரி மண் அணைச்சி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ மழை வேறு பெய்யுதா, அதுவும் இல்லாமல் வாழை கொஞ்சம் பெருசாகி வந்துகிட்டே இருக்குங்க. அப்போ வந்து ஒடிஞ்சு போகாமல் இருக்கணும்ல, அதனால எல்லாமே வச்சு கொடுக்கணுங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே காலையிலே நல்லா பனி மூட்டமாக இருந்துச்சு, மழை வேற பெஞ்சிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் நம்ம செய்யணும்ல. நானும் தாங்க வேலை செய்ய போகிறேன். அவருக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன்.
ഹായ് മഞ്ജു.
ஹாய். மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு, இப்போ கொஞ்சம் வெறிச்சிருக்கு. அதுக்குள்ளேயே நம்ம கொஞ்சம் வேலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலை செய்யறேன். தொப்பியெல்லாம் வச்சிருக்கேன், இந்த மழை தண்ணியெல்லாம் தலையில விழுகல, அதனால குளிருக்கு ஜாக்கெட் போட்டாச்சு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. என்ன செய்ய போகுது?
நான் வந்துட்டு இந்த இதெல்லாம் உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கட்டா?
ம் ம்.
நான் இதை க்ளீன் பண்ணி வச்சா நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் சரி பண்ணிக்கிறீங்களா, மண்ணை பிடிச்சிருவீங்க. அதனால இது உரிக்கணுமா?
ആ, ഉണങ്ങിയത് മാത്രം മതി.
இது
അതൊക്കെ നല്ല പച്ചപ്പല്ലേ?
வேண்டாம்.
ആ ആ, നല്ല ക്ലീൻ ആക്കിയല്ലോ.
ஓகே,
മഞ്ജു തൂമ്പായ്ക്ക്
தூம்பா இல்லை மச்சான், மம்மட்டி.
മമ്മട്ടിയിൽ വേല ചെയ്ത്. ആ, സൂപ്പറായി വേല ചെയ്തല്ലോ. நல்லா ചെയ്തു കേട്ടോ, നല്ല വേല செஞ்சു.
ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். என்னதான் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த களைப்பு தெரியாமல் இருக்க அப்பப்போ சின்ன சின்ன க்யூட் மூமெண்ட்டுங்க.
സൂപ്പറാട്ടോ.
மறுபடியும் மழை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. தெரியுதா உங்களுக்கு? மழை தூறல், மழை சாரல். இது வேலை செஞ்சுட்டு உங்களுக்கு பார்க்கட்டா? இது பார்த்தீங்களா நம்ம வீடுங்க. அது தெரியுதா உங்களுக்கு? அந்த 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 தென்னை மரத்துக்கிட்ட அது வீடு. இது வந்து மாட்டுக்கொட்டை. மாடெல்லாம் புல்லு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வேலை செய்யும்.
ഇങ്ങോട്ട് നോക്കിയേ, സൂപ്പറാ കേട്ടോ. மஞ்சுமா, வேலை என்னாச்சு?
வேலை பார்த்து வாங்க.
இப்போ என்ன செய்யுது?
வேலை இவ்வளோ பசி எடுக்குது, சாப்பிட போகலாமா?
சாப்பிட போகலாம், பசி எடுக்குது. எனக்கு பசி எடுக்குது, அதனால தான் நான் கூப்பிட்டு இப்படியே வந்தது.
அப்படியா?
ஆ
இந்த ஒரு செடி மட்டும் இருக்கு, நட்டுட்டு போயிடலாமா?
ஆ, சரி சரி.
சரி வாங்க. நான் பேசிகிட்டே தாங்க வீடியோ எடுத்தோம். ஆனால் அந்த காட்டுப்பூச்சி சத்தம் பார்த்தீங்களா, அது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நான் பார்த்துட்டு அதை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எப்படிங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேங்க. நான் ரொம்ப வேலை செஞ்சுட்டேனா என்ன எதுனாலன்னு தெரியல, டயர்டானது உண்மைதாங்க. அதான் என்னோடய வீட்டுக்காரர் கேட்டாங்க, என்னப்பா டயர்ட் ஆயிட்டியா அப்படின்னு. ஆமாங்க, டயர்ட் ஆனாலும் நம்ம வேலை செய்யணும்ல. இந்த உழைப்பை நம்பி தான் நம்ம வாழ்வாதாரமே இருக்குது. இதை விட்டுட்டு வேற ஒரு தொழில் நம்மளுக்கு இல்லை. அப்போ இதை நம்பி இருக்கும்போது நம்ம மனசார வேலை செய்யணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் செஞ்சோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஏல நாற்று தான் நம்ம நட்டுட்ருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஏல செடி வந்து இப்போ வாழை மரம் வச்சுருக்கிறனால கொஞ்சம் நிழலாக இருக்கும். இந்த டயத்தில் மழை வேறு பெய்யறனால இந்த டயத்தில் ஏல செடி வச்சுட்டோம் அப்படின்னா இது கொஞ்சம் வேர் பிடிச்சி அந்த குருத்தடித்து புதுசு புதுசாக சிம்படித்து புதுசாக செடி உருவாகுங்களையும் வாழை மரம் பெருசாகி அதை வாழைத்தாரெல்லாம் வெட்டிடுவோம். அந்த அடுத்த வருஷத்துக்கு இந்த செடியுமே பெருசாயிருங்க. இந்த ஒரு வருஷம் வேஸ்ட் பண்ண வேண்டாமே அப்படின்னு தான் 2 வருஷத்தில் தான் செடி காய்ப்புக்கு வரும். அதனால நம்ம இப்பயே நட்டுறலாம், நிழலும் இருக்குது தேவைக்கு. வாழைத்தார் வெட்டங்குள்ளேயும் இந்த செடியும் பெருசாகி விவசாயமும் ஆயிருங்கள. அதனால தாங்க அப்படி பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்காரவங்க எனக்கும் நல்லா பசி, மணி 1:30க்கு மேலே ஆயிடுச்சு. மழை வந்து இப்போ கொஞ்சம் வெறிச்சிருக்குங்க. இந்த டயத்தில் நம்ம வேலை செஞ்சாதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கேருந்து நம்ம வேலை செஞ்சுட்டு வர்றோம். இந்த மாதிரி சப்பு வெறும் காடாக கிடந்துச்சுங்க. அதை வந்து நானும் அவருமே சேர்ந்து தான் சுத்தம் பண்ணிகிட்டே வந்தோம். அவர் வந்து வாழைக்கு சுத்தம் பண்ணி மண் அணைச்சி கொடுத்துட்டு வந்தார். நான் வந்து நாற்று வச்சுக்கிட்டே வந்தேங்க.
நாற்று வந்து இடையில இடையில போடுறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். கிழக்க பார்த்து செடி இப்படி நிற்கணும் அப்படின்னு அதுக்குன்னு ஒரு தனி ரூல்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி தாங்க நம்ம செடி வைக்கணும். ஒரு 2 தட்டை 3 தட்டை அப்படி வச்சாவே, தட்டை அப்படிங்கிறது இந்த செடிக்கு பேர் தாங்க. அதை வச்சோம் அப்படின்னாலே நல்லாவேவும் சிம்படித்து நிறைய பெரிய செடியாகவே வந்துருங்க. நான் என்ன சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்துட்டு நம்ம வீடியோ பார்க்குறீங்க. அதில் ஒரு சிலர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, என்னங்க வெறும் காடாக இருக்குது, சப்பு காடை, அந்த இதில் வந்து பாம்பெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதை தான் நான் பதில் சொல்லிட்டு இருந்தேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு வந்து இருக்குங்க. பல விதமான பாம்புகள் இருக்குங்க. குட்டி பாம்பு அப்படின்னுலாம் எதிர்பார்த்துறாதீங்க. இவ்வளோ நீட்ட பாம்பை நான் பார்த்துருக்கேங்க. சாரப்பாம்பு, நல்ல பாம்பு, கட்டு விரியன், சட்டித்தலை, இந்த மாதிரி வந்துட்டு வழுவழுப்பனெல்லாம் சொல்லுவாங்க நிறைய பேர் அந்த பாம்புகளுக்கு. அந்த மாதிரி நிறைய பாம்புகள்லாம் இருக்குங்க. என்னங்க பண்ணுறது, நம்மளோட தொழில் இது விவசாயமாக ஆகிப்போச்சு. அதை பயந்து வீட்டில் இருந்தோம்னா உடுத்துறதுக்கு உடையும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எப்படி கிடைக்கும்? நம்ம இந்த உழைச்சா தானே நம்மளுக்கும் கிடைக்கும். நம்ம நம்ம குழந்தை குட்டிகளை வளர்த்து ஒரு ஆளாக்கி விட முடியும். அதனால சரி அதெல்லாம் பார்த்து பயப்படாமல் தைரியமாக தாங்க வேலை செய்கிறோம். இருந்தாலுமேவும் அதை பார்த்தா யாருக்கு தான் கொஞ்சம் பயம் வராமல் இருக்கும். பார்ப்பேங்க, பார்த்த உடனே கொஞ்சம் பயம் வருங்க, வரத்தான் செய்யும். இருந்தாலும் சாமிகிட்ட வேண்டிக்கிறது, கடவுளே எங்களை காப்பாற்றி விட்டுரு, அந்த மாதிரி எதுவும் எங்கள் கண்ணில் தட்டுப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு ஒரு நம்பிக்கையில் தாங்க வேலை செஞ்சிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நல்லா அழகாகவே எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டு வர்றோம். ஆனால் இந்த ஏரியாவில் இப்போதைக்கு நம்ம இதுதான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுருக்கோம். இதுக்கு அடுத்த பாத்தி அடுத்த பாத்தி எல்லாமே ஒரு 7-8 பாத்தியே இருக்குங்க. அது எல்லாமே இதே மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே வரணுங்க. அந்த மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கு. இங்கே எல்லாமே நாற்று போட்டிருக்கேங்க. இதெல்லாம் நேந்திரங்காய் வாழை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அப்புறம் வந்துட்டு பாளையங்கோடன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய வாழை மரமாகி பெரிய வாழைத்தார் போடுவோங்க. சரிங்களா? பார்த்தீங்களாவே தெரியுங்க நான் எவ்வளோ தூரம் வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியது வந்தது அப்படின்னு. என்னென்னா லைவில் பேசி வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டப்பிங் பேசி போடுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது என்னை பொறுத்தளவில். என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, என் வீட்டுக்கார் வந்துட்டு நம்ம பெலாக்கா பறிக்க போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நான் சொன்னேன் சரி இங்கே போய் பறிச்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு. என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தோம். அவள் சொன்னால் பெலா பழம் இருந்தால் கொடுங்க, எனக்கு கொழுக்கட்டை அவிக்கணும், இந்த இலை எடையெல்லாம் செய்வோம்ல அந்த மாதிரி சுடணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி அவளுக்கும் பறிச்சுட்டு நம்மளுக்கும் பறிச்சுட்டு வந்துடலாம். என்னென்னா இந்த மழையிலே நல்லாவே பழுத்து பூராமே வேஸ்ட் ஆகி போகுதுங்க. அதனால அது செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் ஒவ்வொரு ஒவ்வொன்று விஷயமா நல்லா காமெடியாக பேசிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் தான் அதில் வருதுங்க, என்னோடய ஆக்டிங்கில் வந்துட்டு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா என் கை ரெண்டும் பாருங்கவேன், ஃபுல்லாகவே அழுக்குதாங்க, மண்ணு தான்.
மண்ணாக இருக்குது, அழுக்காக இருக்குது. ஆனால் நான் லைவாக தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். குக்கிங் வீடியோ எடுக்கும்போது அது அந்த வீடியோவாக கரெக்டாக அது வந்துருங்க. தோட்டத்து விவசாய வேலையெல்லாம் இப்படி தானுங்க இருக்கும். அது உங்களுக்கெல்லாம் இருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ஏது அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நேற்று வந்துட்டு நான் ஒரு என்னோடய கதையாக வந்துட்டு எனக்கு அப்படி தோணுச்சுங்க அந்த நேரத்தில், அதனால தான் அதை வந்து அப்படி எழுதி போட்டேன். உங்களை சில பேருக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. ஆமாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கதை மாதிரி போட்டு விட்றேங்க. உங்களுக்கு படிக்க பிடிக்குமா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் ஒருத்தவங்க மல்லிகா அவங்க பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் உங்களோட வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவாக போடுங்க அப்படின்னு. அப்படி போடணும்னா அதையும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேங்க. லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் சரி, என்னோடய சின்ன குழந்தையிலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற அந்த லைஃபாக இருந்தாலும் சரி. ஒருத்தவங்க கேட்டாங்க, என்னோடய போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், என்னோடய ஃபோட்டோ பார்த்துட்டு கரெக்டாக கண்டுபிடிங்க அப்படின்னு. நிறைய பேர் என்னோட நான் தான் சொல்லியிருந்தீங்க. ஒருத்தவங்க என்னோடய வீட்டுக்காரவங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இல்லைங்க, என் வீட்டுக்காரவங்க இல்லை, நான் தாங்க அது. கண்டுபிடிச்சவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிங்க. ராஜபாளையத்தில் ஃபோட்டோன்னு கேட்டிங்க. ஆமாங்க, ராஜபாளையத்தில் எடுத்தது தான். என்னோடய அந்த ஸ்டோரியெல்லாம் உங்களுக்கு கேட்க ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம போட்டுடலாம். அப்புறம் வந்துட்டு நிறையா கொஸ்டின் கேட்குறீங்க ஒரே வீடியோக்கு கீழே. நீங்கள் நம்ம வந்துட்டு இந்த வீடியோவுக்கு கீழே போடுங்க, இல்லாட்டி வேண்டாங்க, நான் வந்துட்டு கம்யூனிட்டி போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து போடுறேன். உங்களோட கொஸ்டின் எதுவாக இருந்தாலும் கேளுங்க, அதுக்கான ஆன்சர் வந்து நான் சொல்லட்டுமா? நிறைய புது உறவுகள் வந்திருப்பீங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கேளுங்க, நான் அதுக்கான பதில் சொல்கிறேன். மறந்துடாதீங்க யாருமேவும். எல்லாரும் மறக்க மாட்டேங்க அப்படின்னு நான் நினைக்கிறேங்க, நம்புகிறேங்க அவங்கள. அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் போய் பெலாக்கா பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெலாக்கா வந்துட்டு எடுத்தவங்க. 2-3 பெலாக்காலாம் கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு. ஆனால் எல்லாமே விழுந்து செடி வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு. ஒரு சின்ன குழந்தைய பராமரிக்கிற மாதிரி பராமரித்து கொண்டு வர்றோம், அதுக்கு வந்து இப்படி போயிடுச்சு அப்படிங்கும்போது வருத்தம் இருந்துச்சுங்க. என் வீட்டுக்காரவங்க வந்துட்டு இந்த பெலாக்கா வந்து நல்லா பழுத்துருச்சு, இதை நம்ம வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெட்டினாருங்க. நானுமே போய் நான் தான் வெட்டுவேன் அப்படின்னு சொன்னேன். சரி நீயே வெட்டிக்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாருங்க. நான் தான் கட் பண்ணேன். டெய்லி நான் வந்து பார்ப்பேன், இந்த பெலாக்கா பெருசாயிருச்சா, பழுத்துருச்சா, முத்திருச்சா அப்படின்ட்டு. அது கரெக்டாக இருக்கும். நான் கட் பண்ண எனக்கு ஒரு சந்தோஷங்க. நம்ம பார்த்து பார்த்து வளர்க்குறோம், அப்போ நம்மளுக்கு ஒரு தனி சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா, அதனாலங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வாழை தார் வந்து இருந்துச்சுங்க. அதில் 2-3 தாரெல்லாம் கீழே ஒடிஞ்சு வேற கிடந்துச்சு. அதையும் வெட்டி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அதையுமே கட் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சைடு பிஸ்னஸ் மாதிரிங்க. இந்த வாழைத்தாரெல்லாம் நம்மளுக்கு அப்பப்போ கை கொடுக்கும். நம்மளுக்கு வீட்டு தேவைக்கு ஏதாச்சும் பொருட்கள் வாங்கினா கூட இந்த மாதிரி காய் கொண்டு போய் கொடுத்துட்டு நம்மளுக்கு அந்த காசில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம்ல. டெய்லி கிடைக்காட்டினாலுமே வாரத்தில் ஒரு 4 தார் 3 தார் இந்த மாதிரி கிடைக்கும். அதை வச்சு அந்த வாரத்துக்கானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க.
எப்படி இருந்துச்சு இந்த வீடியோலாம்? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா அப்படின்னு பிடிச்சிருக்கும் அப்படின்னு தான் நம்புகிறேன். என்ன ஏதுன்னு நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். மறந்துடாதீங்க, கொஸ்டின் கேட்க பதில் சொல்ல நான் ரெடிங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.